வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, தினமலர் வெளியிட்ட திடுக்கிடும் தகவல் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டாபிக். என்ன, அரசு ஊழியர்களுடைய அந்த ஓய்வு பெறக்கூடிய வயது இருக்கு பார்த்தீங்களா, அந்த வயதை அறுபத்தி ரெண்டாக உயர்த்துவதற்கு பரிசீலனை வந்து நடந்திருக்கு, ஆலோசனை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. இதுதான் பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தினமலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிதித்துறை அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கடந்த வாரம் தலைமை செயலகத்தில் நிதி நெருக்கடியிலிருந்து மீள்வது பற்றி ஆலோசனை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த ஆலோசனையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இந்த மூன்று வருடங்களில் இப்போ வந்து அரசு ஊழியர்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் நாற்பது பர்சன்டேஜ் பேர் வந்து ஓய்வு பெறுறாங்க. நாற்பது பர்சன்டேஜ் பேர் வந்து ஓய்வு பெறுறாங்க. அப்போ அவங்க ரிட்டையர் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பண பலன் இருக்குது பார்த்தீங்களா, பண பலன்லாம் வந்து வழங்க வேண்டியது இருக்கும். அதை நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வருஷத்துக்கு பத்தொம்போதாயிரம் கோடி ரூபாய் வந்து செலவாகும், நிதி வந்து தேவை. அவங்களுக்கு பண பலனை கொடுக்கறதுக்கு மட்டும் பத்தொம்போதாயிரம் கோடி ரூபாய் வந்து நிதி வந்து தேவை. இதே அவங்களுடைய அந்த ஓய்வு பெறக்கூடிய அந்த வயதை அறுபத்தி ரெண்டா உயர்த்திட்டா வெறும் சம்பளம் மட்டும் கொடுத்தா வந்து போதும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா ரொம்ப கம்மி தான், எவ்வளவுனா கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடி ரூபா தான் வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் நடந்ததாக தினமலர் வந்து ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அரசு ஊழியர்கள் இருக்காங்க தெரியுமா? ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் அரசு ஊழியர்கள், டீச்சர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் அரசு ஊழியர்கள் இருக்காங்க. அதுல பழைய ஓய்வூதிய திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நாலு லட்சம் அரசு ஊழியர்கள். புதிய ஓய்வூதிய திட்டம் இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அஞ்சு புள்ளி மூணு லட்சம் அரசு ஊழியர்கள். இந்த டோட்டல் அரசு ஊழியர்களில் நாற்பது பர்சன்டேஜ் பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ளே வந்து ரிட்டையர் வந்து ஆயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த ரிட்டையர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து காசு கொடுக்கணும் பார்த்தீங்களா, அதை சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரம் கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு வந்து செலவாகும். பேசாமல் அவங்க அவங்களுடைய ஓய்வு பெறக்கூடிய வயதை அறுபத்தி ரெண்டா உயர்த்திட்டா மாதம் மாதம் சம்பளம் மட்டும் தானே அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் நடந்ததாக தினமலர் வந்து எழுதியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓய்வு பெறக்கூடிய வயது ஐம்பத்தி எட்டா இருந்துச்சு. ஆனால் அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அது ஐம்பத்தி ஒம்போதா ஃபர்ஸ்ட் உயர்த்தினாங்க, அடுத்து அறுபதாக உயர்த்தினாங்க. இதே மாதிரியான ஒரு சூழல் தான், நிதி நெருக்கடியை வந்து சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி வந்து பண்ணாங்க. இப்போ திமுகவும் அதே டைரக்ஷனை ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி வந்து பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு தினமலர் வந்து ஆர்டிக்கலில் வந்து எழுதியிருக்காங்க. நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, படித்து முடிச்சுட்டு அரசு வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்பாங்களே வேலைக்கு, அவங்க எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு லட்சம் பேர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. அரசு வேலைக்காக கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிருக்காங்க. இந்த சூழலில் ஓய்வு பெறக்கூடிய வயதை அறுபத்தி ரெண்டாக உயர்த்தினா இவங்களுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இல்லாமல் போயிரும்ல அப்படின்னு நிறைய எதிர்ப்புகளை வந்து பார்க்க முடியுது. இது உண்மையாக இருக்கக்கூடாது, இப்படி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா உடனே இதுல இருந்து பின்வாங்கிடணும் திமுக கவர்மெண்ட் அப்படின்னு பாஜகவினரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த டாபிக் இன்னைக்கு தினமலருடைய இந்த ஆர்டிகிள் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட்டை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன பின்னணி அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆல்ரெடி மின் கட்டணம், சொத்து வரி, பதிவு கட்டணம், கட்டுமான பொருள்களுடைய அந்த விலை இருக்கு பார்த்தீங்களா, எல்லாத்தையும் திமுக கவர்மெண்ட் உயர்த்திட்டாங்க.
இப்போ அடுத்த ஒரு இடி என்ன அப்படின்னா, வீட்டு வரைபட அனுமதி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய கட்டணம் இரண்டு மடங்காக உயர்த்தப்பட்டிருக்கு. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி அப்படின்னு எல்லா நிலையிலையும் வீட்டு வரைபட அனுமதி கட்டணத்தை ரெண்டு மடங்காக வந்து உயர்த்தியிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. உதாரணத்துக்கு சென்னையில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதாயிரம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஒரு லட்சமாக அந்த கட்டணம் வந்து உயர்ந்திருக்கு. அவ பார்த்துக்கோங்க எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பாருங்க அப்படின்னு அண்ணாமலை சுட்டி காட்டியிருக்காரு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாவா இருந்தது, இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நூற்றி இருபத்தி ஆறு ரூபாயாக வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பாக அவங்க தேர்தல் வாக்குறுதியில் என்ன தெரியுமா சொன்னாங்க? என்ன சொன்னாங்கன்னா, வீட்டு வரைபட அனுமதி வழங்குறது இருக்கு பார்த்தீங்களா, அதை எளிதாக்குவோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. இதுக்கு பேர் தான் எளிதாக்குறதா? கட்டணத்தை இரண்டு மடங்காக உயர்த்திருக்கீங்க, இதுதான் எளிதாக்குறதா அப்படின்னு அண்ணாமலை திமுக கவர்மெண்ட்டை பார்த்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காரு. இந்த டாபிக்ஸ் ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.